ஹalleluya. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சீக்கிரமாக super natural fire camp registration பண்ணிவிடுங்க. டேட் க்ளோஸ் ஆகுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கேம்பில் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அநேக இடங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான தேவ பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. கர்த்தர் நம்முடைய கர்நாடகா தேசத்தில் ஒரு பெரிய ரிவைவலை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். அதற்காக நாம் ஆயத்தப்படுவோம். ஊழிய தாகம் உள்ளவங்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்ய ஆசைப்படுறவங்க இந்த கேம்பில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ணவொட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அறுப்பீங்க. நல்லதை விதைங்க, அன்பை விதைங்க, ஆவிக்குரிய காரியங்களை விதைங்க, பரிசுத்தத்தை விதைங்க, கர்த்தருக்கு பிரியமானதை விதைக்க ஆரம்பிங்க. ஒரு நாள் வரும், அதை அறுக்கும்படி கர்த்தர் செய்வார். அது 30, 60, 100 மடங்கா பலன் கொடுத்து உங்களுக்கு விதையை கொடுக்கும். நல்லதை விதைங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கெட்டதை விதைக்காதீங்க, கெட்டதை பேசாதீங்க, கெட்டது பண்ணாதீங்க. நல்லதை விதைக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். சரிங்களா? தொடர்ந்து ஜெபிங்க, நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதை கர்த்தர் அறுக்கும்படி செய்வார். அதனால ஜாக்கிரதையா இருந்து கர்த்தருடைய சமூகத்துல விதைங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேளையில நாங்கள் விதைக்கிற விதையானது நல்லதா இருக்கட்டும். ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பொல்லாததை விதைத்து பொல்லாததை அறுக்க கூடாது. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாததை நாங்கள் விதைக்க கூடாது. கர்த்தருக்கு பிரியமானதை விதைத்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள, மேன்மையை அடைய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தடைகளை உடைத்து போடும் அற்புதங்கள் நடக்கட்டும். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிற ஒப்பு கொடுக்கிறோம். ஹalleluya. Thank you Lord. Amen. உன் பிரயாசத்தின் பலனை நீ அனுபவிப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகள் விதைக்கிற பலனை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தருடைய சமூகத்தில் நல்லதை விதைங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென்.